வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சாருமதியை கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை மாயா வந்து செட் பண்ணவங்க வராங்க. ஆனால் இந்த ஜோசியர் வந்து பத்மா கிட்டேயும் லிங்கத்திட்டையும் போட்டு உடைக்கிறாங்க. இந்த மாப்பிள்ளை வந்து நான் செட் பண்ணே ஆளே இல்லை, இது வேற யாரோ வந்திருக்கா, இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஆப்பு வைக்க தான் வந்திருக்கா, இந்த லெட்டரெல்லாம் எழுதி வச்சுட்டு ஓட கதையெல்லாம் இவர்கிட்ட செல்லுபடி ஆகாது போல, அதனால பார்த்துக்கிடுங்க அப்படின்னு வந்து சொன்ன உடனே மகாலிங்கமும் நம்ம பத்மாவும் என்ன இது புதுகதையாக இருக்குது, நம்ம அந்த மாப்பிள்ளை தானே இவன் லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடிடுவான்னு நினச்சா இப்படி வந்து ஜோசியர் சொல்கிறாரு, எப்படி இந்த மாப்பிள்ளை மாறிடுச்சு, எல்லாம் மாயாவோட வேலை தான், மாயாவை வந்து விடக்கூடாது, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னா மாயாவை கடத்தியே ஆகணும் அப்படின்னு வந்து மகாலிங்கமும் சார்வும் வந்து மாயாவை கடத்த பிளான் பண்ணுறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாச்சு, நம்ம ரகுராம் வீட்டில் கல்யாண கோலம் வந்து பூண்டாச்சின்னு சொல்லலாம். ஆனால் இங்கே நம்ம பத்மா சாரு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பயங்கர வந்து டென்ஷன். எப்படியாவது சீனுவை மாப்பிள்ளையாட்டு ஆக்கிடணும், மாயாவுக்கு முகத்தில் கரிய பூசணும், இதோடி மாயா எனக்கு மருமக அப்படின்னு உள்ள இது போயிடணும், எனக்கு சாரு தான் மருமக அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பத்மா வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. நம்ம மாயா என்னன்னா மாப்பிள்ளைய தனியாக கூட்டு பேசுகிறாங்க. இந்த பாரு எப்படியாவது வந்து சாரு கழுத்தில் கல்யாணம் பண்ணிடு அப்படின்னு வந்து சொல்ல நேரம், கண்டிப்பாக அதுக்கு தானே மாயா நான் வந்திருக்கேன், நான் சாருவன் நான் லவ் பண்ணியிருக்கேன், அப்படி இருக்க நேரம் அவள் கழுத்தில் வேற யாரையும் தாலி கிட்ட விட மாட்டேன், நான் தான் கட்ட போகிறேன், எனக்கு சாருவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம சாருவே கேட்டுறாங்க. அடடா இது அவனா இவன், இப்போ எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துட்டு, அவன் இப்போ வந்து இப்படி இருக்கான், ஆனால் இவன் வந்து எதுக்காக என்னத்தை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்க, ஆனால் நான் இவனை கொஞ்சம் கூட விரும்பலை, எனக்கு சீனு மாமா மேலே தான் வந்து கல்யாணம் பண்ணணும்னு ஆசை, எல்லாம் மாயா செட் பண்ண ஆளுதான் அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிறாங்க. அதோட பார்த்தோன்னா இதை இப்போ வெளிக்காட்டக்கூடாது, எப்படி வந்து நம்ம சீனுவை வந்து கல்யாணம் பண்ணணுமோ அப்படி ஒரு ஸ்கெட்சை போடணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நலுங்கு ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. அப்போ வந்து நம்ம சாருவை வந்து மாப்பிள்ளை கிட்ட இருக்க வைக்கிறாங்க. அப்போதான் நம்ம சாரு சொல்கிறாங்க, இவனுக்கிட்ட இருக்கிறது கூட எனக்கு இப்போ வெறுப்பாக தான் இருக்குது, இந்த நான் வந்து இந்த மாப்பிள்ளை கூட இருக்கவே விரும்பலை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் பார்வதி சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத சாரு, கண்டிப்பாக வந்து உனக்கு மாப்பிள்ளையா சீனு தான் வரப்போறாரு, நீ இந்த நலுங்கு ஃபங்க்ஷன்ல மட்டும் கிட்ட இருந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் கடுமையான கோபத்தில் வந்து சாரு வந்து சரி அப்படின்னு வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அப்போனா ஒரு கண்டிஷன், எனக்கு முதல் நலுங்கு வந்து சீனு மாமா தான் வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அதுதானே பண்ண வச்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நலுங்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. அப்போதான் முதல் நலுங்கா வந்து சீனு வைக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதான் நம்ம மாயா கடுப்பாறாங்க. இப்போ எதுக்காக சீனு கொண்டு நலுங்கு வைக்க சொல்கிறா, இதெல்லாம் வேணும்னு திட்டம்தான் அப்படின்னு வந்து கடுப்பாகி சீனு போகாத அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இருக்கட்டும் மாயா, நான் வந்து இவ கல்யாணம் பண்ணால் நம்ம ரெண்டு பேரும் திருப்தியாக நிம்மதியாக வாழலாம், அதனால் இவ இப்போ வந்து நலுங்கு தானே வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சீனு வந்து நலுங்கு வைக்கிறாங்க. இப்படியே வந்து போனால் சீனுவை வந்து மாப்பிள்ளையாக்கி அத்தையோட திட்டம் நிறைவேறிடும், அதனால நம்ம கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம தானா சொல்கிறாங்க, இடிச்சிட்டு இடிச்சிட்டு சீனு கிட்ட மாமா கிட்ட இருக்கா, அவள் புருஷங்க கூட நிற்க மாட்டேங்க, மாயா இதெல்லாம் நீ நோட் பண்ணியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சாருமதியோட நடவடிக்கைகளை பார்த்து தனா வந்து கேட்குறாங்க மாயா கிட்ட, எனக்கு எல்லாம் தெரியும், இந்த நம்ம பத்மாத்தை மகாலிங்கம் இவங்க எல்லாத்தோட பிளானும் வந்து சீனுவை தான் மாப்பிள்ளையை ஆக்கணும்னு பிளான், அதை எப்படியாவது நம்ம நடத்த விடக்கூடாது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம மகாலிங்கம் புவனேஸ்வரிட்ட ஐடியா கேட்குறாங்க. இப்படி வந்து மாயா ஒரு மாப்பிள்ளையை செட் பண்ணி வச்சிருக்கான், அவன் லெட்ரு வந்து எழுதி வச்சுட்டு போவான்னு தெரியல, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து கேட்க நேரம் புவனேஸ்வரி சொல்கிறாங்க, நல்ல கல்யாணம் நல்லபடியாக அந்த சீனுவுக்கும் சாருவுக்கும் நடக்கணும்னா ஒரு வழி இருக்குது, நீ நான் சொல்லுவேன் நீ கேப்பியா, என்ன வழி சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம், பேசாம மாயாவை நீ கடத்திரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்னங்க மாயாவை கடத்துறது, அவளே பயங்கர ஆளு, அவளை எப்படி நம்ம கடத்த முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல லிங்கம் வந்து கேட்குறாங்க. உன் பொண்ணு அந்த வீட்டு மருமகளாகணும்னா அந்த மாயா வந்து இருக்கக்கூடாது, மாயாவை கடத்தினாதான் சீனுக்கு பொண்டாட்டி ஆக முடியும், சீனு மாயா இருக்கிறது வர கண்டிப்பா வந்து உன் பொண்ணு கழுத்துல தாலி கெட்ட மாட்டான், அது உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து நம்ம மகாலிங்கம் வந்து மகாலிங்கத்துக்கிட்ட வந்து புவனேஸ்வரி சொல்றாங்க. இதை கேட்டதும் இந்த அம்மா என்னமோ சொல்லுறது நியாயமாக தான் படுது, முத வேலையா நம்ம ஆளுகளை விட்டு நம்ம மாயாவை கடத்திட வேண்டியதான், அப்பதான் நம்ம நினைச்சபடி அந்த வீட்டு சம்மந்தியாக முடியும், அப்பதான் அவ்வளோ ஆஸ்தி அந்தஸ்து சொத்து எல்லாத்தையும் என் பொண்ணு அனுபவிக்க முடியும், என் பொண்ணு அந்த வீட்டில் இருந்து இருந்து கண்ணு தெரியாம நாடகம் ஆடி ஒண்ணுமே அனுபவிக்க முடியல, இனி சீனுவை கல்யாணம் படித்து ஒண்ணுமையோடு மருமக ரேஞ்சுக்கு அந்த வீட்டில் வந்து ஆட்டம் காட்டணும், அந்த ரகுராம கிட்ட இருந்து அவ்வளோ சொத்து பத்தை பறிக்கணும், இதுதான் என்னோட ஸ்கெட்சி, அப்பனா இந்த மாயாவை தீர்த்து கட்டிட வேண்டியதான், கடத்திட வேண்டியதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து களை இறங்குறாங்க. நம்ம இந்த மாயாவும் எப்படியும் வந்து நம்ம சொன்னபடி வந்து சாருக்கு பார்த்துருக்க இந்த மாப்பிள்ளையை தான் வந்து எப்படியாவது சாருக்கு கழுத்துல தாலி கட்ட வைக்கணும் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா வந்து அந்த ஜோசியர் போட்டு அவ்வளோ உண்மையை வந்து உடைச்சிட்டாரு. இதெல்லாம் மாயாவோட பிளானுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்ன உடனே இந்த மாயாவுக்கு கொஞ்சம் அவங்க மேலே டவுட் வருது. எல்லாத்துக்கும் வந்து இந்த பிளான் ஏதோ தெரிஞ்சது மாதிரி இருக்கு, இந்த மாப்பிள்ளை வேண்டாம் ரேஜிக்கு வெறுப்பாதான் இந்த எல்லாரும் நடந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்ம பிளான் எல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அப்பதான் மகாலிங்கத்தோட ஆட்கள் வந்து அந்த நம்ம மாயாவை வந்து தனியா இருக்க நேரம் பார்த்து வாயில ஒரு துணி அமைச்சு கடத்திட்டு போறாங்க. எங்கடா என்ன எங்க கடத்திட்டு போறீங்க அப்படின்னு வந்து நம்ம மாயா வந்து கேட்க நேரம் மயக்க மருந்த மூஞ்சிலே மாயாவுக்கு அடிச்சு, நீ இங்க இருந்தா சரிப்படாது வாடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல கடத்திட்டு போறாங்க. நம்ம சீனு கொஞ்ச நேரத்துல மாயாவை காணல, மாயா எங்க போனா அப்படின்னு வந்து நான் மாயாவை தேடிக்கிட்டு தான் கண்டுபிடிச்சிட்டு தான் இந்த கல்யாண மண்டபத்துக்கு வீட்டுக்கே வருவேன் அப்படின்னு வந்து மாயாவை காணலன்னு நம்ம தேட ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம ஜானகி அம்மாவும் நானும் சீனுவும் வந்து போய் தேடுறோம் மாயாவை, மாயா எங்க போனா அப்படின்னு வந்து என்கிட்ட சொல்லாம அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. தனாவும் வந்து மாயாக்கா இங்கதான் இருந்தாங்க, அப்போ எல்லாமே வந்து மகாலிங்கம் இவங்களோட பிளானா தான் இருக்கும், எங்கேயோ வேணும்னே தான் வந்து மறைச்சு வச்சிருக்காங்க. சீனுவை வந்து சாரு கழுத்துல கல்யாணம் பண்ண வைக்கணும்னா கண்டிப்பா வந்து மாயா இங்க இருக்கிறது வரை நடக்காது அப்படின்னு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்காக தான் கடத்திருக்காங்க. கண்டிப்பா மாயாக்காவை கண்டுபிடிச்சே ஆகணும். இந்த சீனு மாமா இவங்க மாயாக்கா இல்லாட்டினா நான் ஒருவேளை அத்தைய பேச்சை கேட்டு கண்டிப்பா வந்து தாலி கட்டுனாலும் கட்டிடுவாரு. அவருக்கு ஒரு ஸ்டடி மைண்டு கிடையாது. அதனால கண்டிப்பா வந்து நம்ம மாயாக்கா வாழ்க்கைய வந்து நாசாக்கு நம்ம கண்ணு முன்னாடியே வந்து சாரு கொண்டு போறதை நான் வந்து கண்டிப்பா தடுத்தே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. மாயா எங்க தான் போயிட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல மொபைலுக்கு எல்லாத்துக்கும் கால் பண்றாங்க. மொபைல் எல்லாம் வீட்டில தான் இருக்குது. அப்போ நம்ம மாயாக்கா எங்க போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு வந்து நினைக்கிற நேரம் ஒரு ரூமுக்குள்ள மாயாவை கெட்டி வச்சுட்டு வந்து மகாலிங்கம் போய் பேசுறாரு. என்னடி நினைச்சிட்ட, நான் என் மகளை அந்த வீட்டுக்கே வந்து நான் விட்டுருக்கதே சீனு வந்து என் மக கழுத்துல தாலி கட்டணும்னு தான், என் மகளுக்கு விருப்பமோ அதுதான். அப்படி இருக்க நேரம் நீ இருந்தா கண்டிப்பா வந்து இந்த கல்யாணம் நடக்குமா சொல்லு, அதனாலதான் உன்னை கடத்தணும் அப்படின்னு வந்து நீ கல்யாணம் முடியாது வரை எங்கேயும் போக முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிக்கிற.